Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எரேமியா முப்பத்தி இரண்டு பதினேழு. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்ற வாக்குத்தத்தத்தின் மூலமாய் கர்த்தர் இந்த நாளிலே மகிமைப்படுகின்றார். ஆம், நம் வாழ்க்கையிலே பல நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை சுகமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், கண்ணீராக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். நம் தேவன் அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இன்று இந்த ஜீவ அப்பத்தை நம் இதயத்திலே பதிய வைத்து கொண்டோம் என்றால் கர்த்தர் மீது நாம் முழு நம்பிக்கையை வைக்க இயலும். எனவே நம் வாழ்க்கையிலே நிகழ்கின்ற பல்வேறு காரியங்களிலே கர்த்தரை முன்னிறுத்தி, கர்த்தாவே என் வாழ்விலே அதிசயமான காரியத்தை செய்யும் என்று விண்ணப்பிக்கின்ற பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நம் வாழ்விலே அதிசயமான காரியங்களை உண்டு பண்ணுவார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமான கருவியாக நம்மை மாற்ற கர்த்தர் வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து நம் வாழ்க்கையை கர்த்தர் அதிசயமாய் மாற்ற ஒரு தருணம் தருவோமாக. அது மட்டுமல்ல, கர்த்தர் நம் வாழ்விலே செய்த அனைத்து அதிசயங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போமாக. இந்த நாளிலும் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் அவருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த நாளிலே எங்களை கர்த்தாவே நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் தந்து இன்னும் உமது நாம மகிமைப்படும்படியாய் எங்களை ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சியாக வைத்திருப்பதற்காய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி நீரே ஒவ்வொருவரையும் காத்தருளும். அது மட்டுமல்ல, இந்த நாளிலே உமது அதிசயத்திற்காகவும் அற்புதத்திற்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் காத்திருக்கின்ற ஒவ்வொருவர் மீதும் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.